இது வந்து சந்திரன் படாத இடம்.
ஆ. இந்த சைடு.
இந்த தண்ணியில் வந்து சூரியன் நிழல் பா சூரியன் நிழல் படுது பாருங்க.
ஆ. ஆமா.
ஆனால் சந்திரன் வந்து அதனோட சந்திரனுடைய நிழல் படாது இந்த இடத்துல.
ஆஹா.
சிதானந்த சுவாமிகள் தவம் செஞ்ச இடம் இது.
ம்.
அவருடைய ஆசிரமம் இது.
ம்.
எப் எப்படி ஒரு ஒரு ஆன்மீகமான ஒரு தெய்வீகமான இடத்துல வந்து அவர் வந்து இந்த தவம் செஞ்சுக்கிறாருன்றதை இந்த இடம் ஒன்று அவர் உங்களுக்கு வந்து தெரிவிக்கும்.
ம்.
சூரியன் நிழல்லாம் என்ன அழகாக படுது பாருங்க. ஆனால் இந்த இடத்துல வந்து சந்திரன் நிழல் படாது, சந்திரன் நிழல் படாது. இயற்கையை வந்து எப்படியெல்லாம் வந்து கடவுள் வந்து ஒரு வரமாக. இது சூரியன் படாத சுனை தண்ணி இருக்கிற இடம். இது போகிற இடம். மழையினால் வந்து இந்த பாதையெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் வழுக்கலாக இருக்குது. அதனால் இங்கேருந்தே காமிக்கிறேன். இதுதான் வந்து இந்த ஆசிரமத்து மேலே சூரியன் படாத சுனை தண்ணி இருக்கிற இடம். இது வந்து இது வந்து சந்திரன் படாத இது சுனை தண்ணி இருக்கிற இடம். இது வந்து சந்திரன் படாத இடம்.
ஆ. இந்த சைடு.
இந்த தண்ணியில் வந்து சூரியன் நிழல் பா சூரியன் நிழல் படுது பாருங்க.
ஆ. ஆமா.
ஆனால் சந்திரன் வந்து அதனோட சந்திரனுடைய நிழல் படாது இந்த இடத்துல.